நத்தையின் நிலையே. நத்தையின் நிலையே. நத்தை ஒன்று பெரும் தெருவில் நகர்கிறது. நத்தை ஒன்று பெரும் தெருவில் நகர்கிறது. அதற்கு எத்தெரு திசை இஃது? அதற்கு எத்தெரு திசை இஃது? இதால் எவர்கள் போய் வருவார்? எத்தனை வாகனங்கள் இதை கடக்கும்? இச்சூழல் எத்தகையது என்றோ? இதன் முன் எவர் கடந்தார்? கடந்தோர்தான் என்பதுவோ, அடுத்த நொடி நடப்பதென்ன என்பதுவோ தெரியாது. நத்தையொன்று பெருந்தெருவில் நகர்கிறது. அதற்கு எத்தெரு திசை இஃது? இதால் எவர்கள் போய் வருவர்? எத்தனை வாகனங்கள் இதை கடக்கும்? இச்சூழல் எத்தகையது என்றோ? இதன் முன் எவர் கடந்தார்? கடந்தோர்தாம் என்பதுவோ, அடுத்த நொடி நடப்பதென்ன என்பதுவோ தெரியாது. தான் இதனை அடைய நகர்கிறது எனும் இலக்கும் புரியாது. தான் இதனை அடைய நகர்கிறது எனும் இலக்கும் புரியாது. எப்படி எது நடக்கும்? இச்சூழல் எது? அதனால் எப்படி எவர் எந்த வகையான வாகனங்கள் எப்போது செல்லும் எனும் எதுவும் தெரியாது. செல்கின்ற இன்னத்தை இப்படி எது நடக்கும்? இச்சூழல் எது? அதனால் எப்படி எவர் எந்த வகையான வாகனங்கள் எப்போது செல்லும் எனும் எதுவும் தெரியாது. செல்கின்ற இன்னத்தை சில நொடியில் நசுங்கி கொல்லப்பட வாய்ப்பே அதிகம். இதே யதார்த்தம். இப்படி எது நடக்கும்? இச்சூழல் எது? அதனால் எப்படி எவர் எந்த வகையான வாகனங்கள் எப்போது செல்லும் எனும் எதுவும் தெரியாது. செல்கின்ற இன்னத்தை சில நொடியில் நசுங்கி கொல்லப்பட வாய்ப்பே அதிகம். இதே யதார்த்தம். போகும் வழியை புரியாது, அதன் சூழல் யாதென்றறியாது, என்ன ஆபத்தங்குண்டு ஏதும் புரியாது, எதும் திட்டம் போடாது, ஆராய்ந்தும் பாராது, ஆலோசனை அயலில் கேளாது பயணிக்கும் எவைக்கும் நத்தையின் நிலையே நேரும். இதை பின்னர் நினைந்தழுது என்னாகும்? போகும் வழியை புரியாது, அதன் சூழல் யாதென்றறியாது, என்ன ஆபத்தங்குண்டு ஏதும் புரியாது, ஏதும் திட்டம் போடாது, ஆராய்ந்தும் பாராது, ஆலோசனை அயலில் கேளாது பயணிக்கும் எவைக்கும் ஆராய்ந்து பாராது, ஆலோசனை அயலில் கேளாது பயணிக்கும் எவைக்கும் போகும் வழியை புரியாது, அதன் சூழல் யாதென்றறியாது, என்ன ஆபத்தங்குண்டு ஏதும் புரியாது, எதும் திட்டம் போடாது, ஆராய்ந்தும் பாராது, ஆலோசனை அயலில் கேளாது பயணிக்கும் எவைக்கும் நத்தையின் நிலையே நேரும். இதை பின்னர் நினைந்து அழுது என்னாகும்?